நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன்னா ஒரே கேள்வி கேட்டிருப்பேன், டே கூமுட்டை, modi துரோகம் பண்ணாரு டாரிஃப் போட்டேன்னு சொல்றியே, யூரோப்பியன் யூனியன் உனக்கு என்னடா துரோகம் பண்ணானுங்க? எல்லாம் நீ சொல்றதை கேட்டுக்கிட்டு டேடி டேடி ஓ my டேடின்னு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவனுக்கும் 15% பேஸ் டாரிஃப், ஸ்டீல் அலுமினியத்துக்கு 50% டாரிஃப்னு போட்டிய, அவங்க என்னடா பண்ணாங்க உனக்கு? டேய், இன்னும் என்ன பைத்தியக்காரனா நினைச்சுக்கிறல்ல நீ தாண்டா உண்மையான பைத்தியக்காரன். எப்போதாண்டா ஜனங்க இதை புரிஞ்சுக்க போறாங்கன்னு நிச்சயமா நான் சொல்லியிருப்பேன். அவர் அதை சொல்லலை. என்னங்க, அதாவது போற இடத்துலலாம் ஏதாவது ஒண்ணு புலம்பிட்டு வரணும் அப்படின்னு.
உண்மையாலுமே சார், சின்ன சின்ன குழந்தை மாதிரி நான் modi பர்த்டே விஷஸ்லாம் நான் சொன்னேன் நான் அவருக்கு. ஆமா.
இல்லை, இப்ப கேட்பாரு எனக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, எப்போ வந்து நீங்க ஒரு விஷயத்தை திருப்பி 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 நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களோ அப்போவே நீ முத தடவை சொன்னதையே அவங்க யாரும் ஏத்துக்கலன்னு அர்த்தமாயிடுச்சு. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, என்ன கைப்பிடிச்சி இழுத்தியா, ஏப்பா நான் சரியா தானே பேசுறேன், கரெக்டா? அந்த மாதிரி இவர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. நான் சொன்னாலும் அந்த 6 மாசம் பீரியடு அதுக்குள்ள வந்து அந்த டாரிஃபோட எஃபெக்ட் எல்லாம் அமெரிக்கால வந்து பயங்கரமா கடிக்க ஆரம்பிக்கும். மிட்டம் எலெக்ஷன்ல அதனுடைய ரிசல்ட் எதிரொலிக்கும். ஸோ அதுக்குள்ள ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு பாக்குறாரு. யாரு வந்து who is to blink first அப்படின்றது தான் கேள்வி. நாம் அது பண்றதால உன்னால முடிஞ்சதை நீ பார்த்துக்கோ, எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பார்த்துக்கிறோம். 6 மாசம் தானே நாங்கள் தயாரா இருப்போம். ஆனால் அதுக்கப்புறம் உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்மளுடைய policy. Just wait and see.